இன்றைக்கி நாம் கல்கி அவர்கள் எழுதிய கமலாவின் கல்யாணம் அப்படிங்கிற கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கதையோட தொடக்கமே ரொம்ப நல்லா இருந்தது. அதாவது 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் இன்றைக்கி ஒரு கல்யாணத்தை நிறுத்த போகிறேன் அப்படின்னு ஹோம் ரூல் இயக்க கோபாலகிருஷ்ண ஐயர் வக்கீல் அவரோட ஜூனியர் இந்த கதையை சொல்கிறதா கல்கி இந்த கதையை தொடங்குறாரு. ஹோம் ரூல் கோபாலகிருஷ்ண ஐயர் அப்படிங்கிற ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு வக்கீலாக இருக்கார். அவர் என்ன பண்ணுறாரு, இந்த ஹோம் ரூல் இயக்கம் அப்படின்னு அந்த கிளர்ச்சி ஒன்று நடந்தது ஆங்கிலேயர்களுக்கு எதிராக. அதில் அவர் கலந்துக்கிட்டதுனால அந்த பெயர் அவருக்கு கிடச்சிது. ஹோம் ரூல் கோபாலகிருஷ்ண ஐயர் அப்படிங்கிற பேர் அவருக்கு கிடச்சிது. இவர் மகாத்மா காந்தி வந்ததுலேருந்தே அவர் காங்கிரஸ்வாதியாக தான் அவர் இருக்கார். ரொம்ப நல்ல மனிதராக இருக்கார். சமூக சீர்திருத்தங்கள்ல எல்லாம் அவருக்கு ரொம்ப ஈடுபாடு இருக்குது. நிறைய சட்டங்களுக்கு அவர் சாதகமாக பொதுக்கூட்டங்கள் நடத்துறது, அதில் போய் பேசுகிறது, கையெழுத்து வாங்கி அனுப்புறது அப்படிங்கிற செயல்கள்ல எல்லாம் அவர் ரொம்ப ஈடுபட்டுக்கிட்டு இருக்கார். இந்த பால்ய விவாகம் அதில் இருந்தெல்லாம் எல்லாரையும் காப்பாற்றணும் அப்படிங்கிறதுல எல்லாம் அவருக்கு ரொம்ப ஈடுபாடு. ரொம்ப நிறைய அவர் சமூக சீர்திருத்த திட்டங்கள்ல எல்லாம் ரொம்ப ஈடுபட்டு செயலாற்றி கொண்டு வர்றவர். இவருக்கு 4 பெண்களும் ஒரே ஒரு பையனும் இருக்காங்க. இந்த கோபாலகிருஷ்ண ஐயர் என்ன பண்ணுறாருன்னா, எல்லா பெண்களுக்கும் திருமணம் பண்ணி கொடுத்துட்றாரு. பையனுக்கு மட்டும் கல்யாணம் ஆகலை. ஏன்னா அவன் இப்போ தான் பிஎல் பாஸ் பண்ணிவிட்டு அவங்க அப்பாக்கிட்டேயே ஜூனியராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் பையனுக்கு அப்படின்னா ஏகப்பட்ட பெண்கள் பெரிய பெரிய இடங்கள்ல இருந்தெல்லாம் வர்றாங்க. ஆனால் அவங்க அம்மாவுக்கு பிடிக்கல. அம்மாவுக்கு பிடிச்சா பிள்ளைக்கு பிடிக்கல, பிள்ளைக்கு பிடிச்சா அம்மாவுக்கு பிடிக்கல. இந்த மாதிரி நிலையிலேயே அவங்க இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆகுது, திருவளர்ச்சோலை கோயிலில் ஒரு கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கிற செய்தி இவங்களுக்கு கிடைக்கிது. கிடைச்ச உடனே அந்த கல்யாணத்தில் என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, 55 வயதான ஒரு கிழவருக்கும் 12 வயசு பொண்ணுக்கும் கல்யாணம் நடக்க போகுது. அது மாமண்டூரில் நடக்க போகுது. அந்த பெண்ணோட அப்பா ஒரு வாத்தியாராக இருக்காராம். அவரோட மூத்த பொண்ணு கமலாவை தான் அந்த கிழவனாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறாங்களாம் அப்படின்ட்டு மாமண்டூர்லேருந்து வந்த ஒருத்தர் இவர்கிட்ட சொல்கிறார். சொன்ன உடனே இந்த கிழ மாப்பிள்ளை யார் என்ன அப்படின்னு தேடுறாங்க. ஒன்றும் விவரம் ஒன்றும் கிடைக்கல. சரி, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னுட்டு எல்லாருமா சேர்ந்து இந்த கல்யாணத்தை நம்ம எப்படியாவது நிறுத்திடணும் அப்படின்னுட்டு விசாரித்து பார்த்தா அந்த கல்யாணம் ஞாயிற்றுக்கிழமை தான் நடக்க போகுது. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா எல்லாருமே ரொம்ப அன்றைக்கி இது கிடையாது, வேகமாக நம்ம போயிடலாம், கோர்ட்டெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு அவங்க எல்லோரும் முடிவு பண்ணிவிட்டு திருவளர்ச்சொல்லை போகணும் அப்படின்னுட்டு ஒரு கார் ஏற்பாடு பண்ணுறாங்க. ஒரு பெரிய பஸ்ஸு. அந்த பஸ்ஸில் இந்த கோபாலகிருஷ்ண ஐயர், அவரோட கூட இருக்கக்கூடிய 4 ஜூனியருங்க, குமாஸ்தா, 2 குமாஸ்தா, அப்புறம் அவரோட பையன் கல்யாண சுந்தரம், எல்லாரும் கிளம்பி போகிறாங்க. ஆனால் அவங்க அப்பாவுக்கு இந்த கல்யாண சுந்தரம் வர்றது பிடிக்கல. இருந்தாலும் அவன் ஒரே அடம் பண்ணிக்கிட்டு நானும் தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வரான். காங்கிரஸ் காரியதர்சி வர்றாரு, தொண்டர்கள் வர்றாங்க. எல்லாம் போகிற வழியில் மகாத்மா காந்திக்கு ஜே, பால்ய விவாகம் ஒழிக, காதல் மனம் வாழ்க அப்படியெல்லாம் ஒரே கோஷம் போட்டுக்கிட்டு அந்த பஸ்ஸு போய்கிட்டே இருக்குது. திடீர்னு நடுவில் என்ன ஆகிடுது அப்படின்னா, ஒருத்தர் வேக வேகமாக ஓடி வந்து இவங்கக்கிட்ட ஒரு செய்தியை சொல்கிறார். என்னென்னா, அந்த திருவளர்ச்சோலையில் கல்யாணம் நடக்க போகிறதில்ல, குலசேகரபுரத்தில் தான் நடக்க போதான் அந்த கல்யாணம், எப்படியோ அதை மாற்றிட்டாங்க அப்படின்னு அந்த ஆள் வந்து சொல்கிறார். சொன்ன உடனே பலே கெட்டிக்காரராக இருப்பார் போல இருக்க இந்த மாப்பிள்ளை, இந்த மாதிரி மாற்றிட்டாரே, ஆனாலும் நம்ம ஒன்றும் இதுலேருந்து பின்வாங்க போகிறதில்ல, எடு வண்டி அப்படின்னுட்டு குலசேகரபுரத்தை நோக்கி எல்லோரும் போகிறாங்க. அன்னைக்கு முதல் முகூர்த்தம் 9 மணிக்கு மேலே 10:30 மணிக்குள்ளே அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரியுது. அதனால் எப்படியும் நம்ம முகூர்த்தம் தொடங்குறதுக்குள்ளே போயிடலாம் அப்படிங்கிற ஒரு நினப்பில் பஸ்ஸு புறப்பட போகுது. மணி 8:30 மணிக்கெல்லாம் குலசேகரபுரத்தை அடைஞ்சிடுறாங்க அவங்க. கொட்டு மேலே சத்தம் கேட்டு மாப்பிள்ளை வீட்டையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்போ பார்த்தா மாப்பிள்ளை இந்த காசிக்கு போகிறதுன்னு சொல்லுவோம்ல, பரதேச கோலம், அந்த கோலத்தில் போகிறாரு மாப்பிள்ளை. இவங்க எல்லாரும் பார்த்தோன்னா ஒரே ஆச்சரியம், மாப்பிள்ளை நம்ம ஊருக்காரரு, வக்கீல் தொழில் வேற பண்ணுறவர், யாருன்னு பார்த்தா கணபதி ராம சாஸ்திரிகள் தான் அவர். அவருக்கு வயசு 52 வயசு. ஆனால் பார்க்குறதுக்கு 45 வயசு மாதிரி தான் இருக்கும். நல்ல சவப்பாக இருப்பார், முகத்தில் நல்ல களை. இப்போ மாப்பிள்ளை கோலத்தில் இன்னும் ஒரே ஜோராக தான் இருக்கார். இதை பார்த்த உடனே அந்த ஜூனியர் வக்கீலுக்கு இந்த சீர்திருத்த உற்சாகம்லாம் குறைஞ்சி போயிட்டு. அவர் ரொம்ப நல்ல மனுஷன், பரம சாது, யாருக்கும் எந்த தீங்கும் பண்ண மாட்டார், நல்லா சொத்தெல்லாம் நல்லா அதிகமாக தான் இருக்குது. ஆனால் அவருக்கு கல்யாண அதிர்ஷ்டம் மாத்திரம் இல்லவே இல்லை. அவரோட மனைவி, அவருக்கு முதல்ல கல்யாணம் ஆச்சு. ஆனால் அவரோட முதல் மனைவி என்ன பண்ணாங்க, குழந்தையெல்லாம் ஒன்றும் இல்லை, இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அந்த மனைவி என்ன பண்ணாங்க, ஒரு பெண் குழந்தை ஒன்று பிறந்த உடனே இறந்து போயிட்டாங்க. அந்த பெண் குழந்தையும் 3 வயசில் மாமாங்க குளத்துக்கு போகும்போது அந்த குழந்தையும் இறந்து போயிடுச்சு, காணாமல் போச்சு. அப்புறம் அது இறந்து போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியலை. அதோட அவர் கல்யாணம் பண்ணிக்காமையே இருக்கார். அந்த சமயத்தில் அவரோட தங்கச்சிக்கு கணவன் இறந்து போனதுனால அவங்க என்ன பண்ணுறாங்க, 2 குழந்தைங்களை எடுத்துக்கிட்டு அவங்க அண்ணன் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, அந்த குழந்தைங்கள தன்னோட குழந்தைங்க மாதிரி நினச்சி வளர்த்துக்கிட்டு வர்றாரு. பையனுக்கும் உத்தியோகம், நல்ல உத்தியோகம் கிடச்சிருது. பொண்ணையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. பையன் என்ன பண்ணுறான், நல்ல உத்தியோகம் கிடச்சி கல்யாணம் பண்ணிக்கிட்டு வெளியூர் போயிடுறான். அப்போ அவனுக்கு துணையாக வேணும் அப்படின்னுட்டு இவங்க அம்மாவையும் கூடவே கூப்பிட்டுட்டு போயிடுறான். இப்போது அந்த இவர் இருக்கார் கணபதி ராம சாஸ்திரிகள், அவர் மட்டும் தனியாக தான் இருக்கார். ஒரே ஒரு சமையல்கார பையன் வீட்டில் இருக்கான். அவன் சமைச்சு போடுறத சாப்பிட்டுட்டு தனிமையில் தான் இருக்கார். அந்த கொடுமை தாங்காமல் தான் அவர் கல்யாணம் பண்ணிக்க முன் வந்திருக்கணும் அப்படின்னு இந்த ஜூனியர் வக்கீல் நினச்சி பார்க்குறாரு. ஆனால் முரட்டு கிழவன் யாராவது மாப்பிள்ளையாக இருந்தால் என்ன செய்யறது அப்படின்னு வரும்போது, இவர் இப்படி இருக்காரே, இவர் ரொம்ப சாதுவான சாஸ்திரிகள் ஆயிற்றே அப்படின்னு எல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. அவரோட தோற்றத்தை பற்றி ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று பேசுகிறாங்க. மாப்பிள்ளை கோலத்தில் அப்படி இருக்க, இப்படி இருக்க, அப்படி இப்படின்னு எல்லாம் பேசுகிறாங்க. அந்த சமயத்தில் இந்த இவர் இருக்கார், யார், நம்ம கோபாலகிருஷ்ண ஐயர். அவர் என்ன பண்ணுறாரு, சாஸ்திரிகளே, யாரோ பட்டிக்காட்டு கிழமைன்னு பார்த்தா நீங்களே இப்படியெல்லாம் செய்கிறீங்களே, இப்படி இருந்தால் நம்ம நாடு எப்படிங்க முன்னுக்கு வரும்? ஒரு சின்ன பெண் குழந்தைய நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த பெண்ணாலேயும் சந்தோஷமாக இருக்க முடியுமா? இல்லை உங்களால் தான் சந்தோஷமாக இருக்க முடியுமா? நீங்கள் வேணும்னா ஒரு விதவை பொண்ணு உங்கள் வயசுக்கு ஏற்ப நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாம்ல. அப்படி நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நாங்களே இருந்து நடத்தி வச்சுருப்போமே அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்கிறாரு, எனக்கும் நீங்கள் இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுல ரொம்ப சம்மதம்தான், நேற்றே நான் சொன்னேன். ஆனால் அந்த பெண் வீட்டுக்காரவங்க தான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு அந்த இவர் கேட்குறார், கணபதி ராம சாஸ்திரிகள் கேட்குறார். உடனே கோபாலகிருஷ்ண ஐயர் கேட்குறாரு, பெண்ணின் தகப்பனார் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க எல்லாரும் உள்ளே போய் பேசுவோம் அப்படின்னு சொல்லி எல்லாருமா உள்ளே போய் பேசுகிறாங்க. பேசும்போது அந்த கல்யாண பொண்ணு ஒரே அழுவுறா. அழுத உடனே அதை இவர் பார்க்குறாரு, அந்த ஜூனியர் வக்கீல் பார்க்குறாரு. பார்த்துட்டு, சகிக்க முடியல அந்த பொண்ணு அழுவுறதை பார்த்தா அவ்வளோ பாவமாக இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போதே, எதுக்கு அழுவுற, தலையெழுத்து மாதிரி நடந்துட்டு போயிடுச்சு, எதுக்கு அழுவுற நீ அப்படின்னு சொல்லி ஒரு பெண்ணு, அதாவது அந்த பொண்ணோட அம்மாவாக இருக்கணும், அவங்க தான் அப்படியே அந்த பொண்ணை தட்டி கொடுத்து உள்ளே அழைச்சிட்டு போகிறாங்க. கோபாலகிருஷ்ண ஐயர் சொல்கிறாரு, என்ன சுவாமிகளே, உங்களை பார்த்தா ரொம்ப படித்த மனுஷன் மாதிரி இருக்குது, நீங்கள் இந்த பாவத்தை பண்ணலாமா? இந்த பெண்ணை இப்படி அழ வச்சு அந்த பொண்ணை இவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்களே, இந்த மாதிரி எல்லாம் யாராவது பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்ட உடனே அவர் என்ன பண்ணுறாரு, நான் வேணாம் வேணான்னு தான் சொன்னேன், ஆனால் என்னோடய மனைவி கேட்டால் தானே அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சொன்ன உடனே அவளுக்கு ஒரே கோபம் வந்து அவள் ஒரு சத்தம் போடுறா, இன்னும் ஒன்றும் முழுகி போயிடல, இந்த கல்யாணத்தை நிறுத்திடுங்க, அவர் நம்ம சாஸ்திரிகள் சரின்னு சொல்லிட்டாரு, நிறுத்திக்கிறேன்னு சொல்லிட்டார், அதனால் நீங்கள் நிறுத்திடுங்க அப்படின்னு சொன்னோடனே பொண்ணோட அப்பா சொல்கிறாரு, 200 ரூபா வரைக்கும் இது வரைக்கும் செலவு பண்ணியிருக்கேன், அதுக்கு யார் வழி பண்ணுறது அப்படின்னு கேட்குறாரு. கோபாலகிருஷ்ணர் ஐயர் என்ன சொல்கிறாரு, சரி இவ்வளோ தானே, இந்தாங்க பிடிங்க அப்படின்னு 100 ரூபாயை கொடுத்துட்டு, மீதி 100 ரூபாய்க்கு நானே ஏதாவது ஏற்பாடு பண்ணுறேன், நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த குழந்தைய படுகுழியில் தள்ளாமல் இருந்து காப்பாற்றினா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற எல்லாரும் ஒரே பிரமிச்சு போகிறாங்க, எவ்வளவு ஒரு தர்ம சிந்தனை உள்ளவராக இருக்கார், உடனே 100 ரூபாய் எடுத்து கொடுத்துட்டாரு அப்படிங்கிறாங்க. அதுக்குள்ளே அங்கே இருக்கக்கூடிய வைதிகர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ரொம்ப தூரம் நடந்து வந்திருக்கோம், எங்களை வெறுங்கையோடு அனுப்பாதீங்க, பிராமண சாபம் உதவாது, ஆளுக்கு ஒரு 4 நாவாவது கொடுங்க, நாங்கள் வாங்கிட்டு போயிடுறோம் அப்படின்னு சொன்ன உடனே இவர் என்ன பண்ணுறாரு, சரின்னு எல்லாருக்கும் பணம் கொடுத்து அனுப்பிச்சிடுறாரு. கணபதி ராம சாஸ்திரிகளும் கல்யாண வீட்டுக்குள்ளார போக முடியாதபடி மறுபடியும் அவரை ஒரு பஸ்ஸில் ஏற்றி அவருடைய சாமான்களை எல்லாம் கொண்டு வர சொல்லி எல்லாத்தையும் அது உள்ளே ஏற்றுறாரு. ஆனால் அந்த கணபதி ராம சாஸ்திரிகள் இருக்காரே, மாப்பிள்ளை கோலத்தில் இருந்தாரே, அவருக்கு கூட வர்றதுக்கு யாரும் மனுஷாலே கிடையாது, அவருக்கு சிநேகிதர்களும் கிடையாது. ஒரே ஒரு குமாஸ்தா தான் இருந்தான், அவன் தான் கூட வந்திருந்தான். அவன் எல்லா சாமானையும் எடுத்து வச்சுட்டு எல்லாரும் புறப்பட்டு அங்கே போயிடுறாங்க. ஒரு வாரம் ஆயிடுச்சு. இந்த கணபதி ராம சாஸ்திரிகள் வெளியில் தலை காட்டவே இல்லை. என்ன தலை காட்டுறதுன்னு அவருக்கு ஒன்றுமே புரியல. இவங்கெல்லாம் என்ன நினச்சிக்கிறாங்க, என்னய்யா இது, இவர் வந்து தலை காட்டவே காணும், என்ன தான் ஆச்சோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு வந்து பேசுகிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, நான் என் தங்கைக்கு எவ்வளவோ செஞ்சேன், அவள் என்ன பண்ணா, அவளோட குழந்தைங்கள கூட நான் வளர்த்தேன், ஆனால் அவள் எல்லாம் செஞ்சும் அவள் எங்களை விட்டுட்டு போயிட்டா, என்ன தனியாக விட்டுட்டாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது தான் அந்த பிராமண கல்யாண தரகன் வந்தான். அவன் போட்ட போதனையில் தான் நான் மயங்கி போயிட்டேன், இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு அசட்டுத்தனத்தை நான் செய்வேனா என்ன அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டே இருக்கார் அந்த ஜூனியர் வக்கீல்கிட்ட. இதுக்குள்ளே என்ன ஆகுதுன்னா, இந்த கல்யாண சுந்தரம் இருந்தானே, யார் அந்த கல்யாண சுந்தரம்? இந்த இவர் யார், கோபாலகிருஷ்ண ஐயர், அவரோட பையன் தானே கல்யாண சுந்தரம். அவன் என்ன பண்ணுறான், அந்த நிறுத்தினது அந்த பொண்ணு மேலே அவனுக்கு ஏதோ ஒரு ஆர்வம், ஏதோ ஒரு ஆசைன்னு வச்சுக்கோங்களேன். அவன் என்ன பண்ணுறான், இவர்கிட்ட வந்து கேட்குறான், இந்த ஜூனியர் வக்கீல்கிட்ட கேட்குறான், எல்லோரும் ரகளை பண்ணி கல்யாணத்தை நிறுத்திட்டீங்க, ஆமாம் அந்த பொண்ணோட கதி என்னன்னு யோசிச்சு பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறான். உடனே அவர் சொல்கிறாரு, நான் என்ன பண்ண முடியும், எனக்கு கல்யாணம் ஆகிட்டு நீ தான் பிரம்மச்சாரியாக இருக்க, நீ வேணா கல்யாணம் பண்ணிக்கையேன் அப்படின்னு சொல்கிறார். உடனே அந்த கல்யாண சுந்தரம் என்ன பண்ணுறான், எனக்கு பூரண சம்மதம் அப்படின்னு சொல்கிறான். அப்படியா, உனக்கு சம்மதம்னா போய் உங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்ல வேண்டியதானே அப்படின்னோடனே, ஐயோ எனக்கு அவங்ககிட்ட சொல்ல பயமாக இருக்குது, அதனால் நீங்களே போய் எங்கள் அப்பா கிட்ட கொஞ்சம் போய் சொல்லுங்களேன் அப்படின்னு அந்த கல்யாண சுந்தரம் அந்த ஜூனியர் வக்கீல்கிட்ட சொல்கிறான். அவர் ஐயோ நான் உங்கள் அப்பாவுக்கு ஜூனியர் வக்கீலாக இருந்து சம்பாதிக்கிறதே பெரிய விஷயம், இதில் இதெல்லாம் வேறு நான் போய் சொன்னேன்னா அவ்வளோதான், உங்கள் அம்மா காதில் விழுந்தது அப்புறம் இந்த வாசப்படி ஏற முடியாதுண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக அந்த கல்யாண பேச்சை தள்ளி விடலான்னு பார்த்தா அவன் அதுக்கு ஒன்றும் ஒத்துக்கிற மாதிரி தெரியவே இல்லை. அப்போ அவன் சொல்கிறான், அந்த கல்யாண சுந்தரம், இந்த பாரு ராகவன் தான் அந்த ஜூனியர் வக்கீல் பேர், அவன்கிட்ட சொல்கிறான், நான் ஒரு நாளைக்கு இந்த வீட்டில் தூக்கு மாட்டிக்கிட்டு தான் செத்து போகிறேன், எங்கள் அப்பா அம்மா அப்புறம் சந்தோஷமாக இருக்கட்டும், சஷ்டி அப்த பூர்த்தி கல்யாணம் கூட வரப்போகுது, அவங்களுக்கு என்ன புள்ள செத்தாலும் அவங்க அந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு நல்லா இருக்கட்டும் அப்படி இப்படின்னு அவன் பாட்டுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிகிட்டு இருக்கான். இந்த நிலையில் என்ன ஆகுது, ஒரு வாரம் ஆயிடுது. இந்த கணபதி ராம சாஸ்திரிகள் இருக்கார், அதாவது மாப்பிள்ளை இறந்தார் பாருங்க, அவர்கிட்ட இருந்து ஒரு ஆள் வேகமாக ஒரு கடிதம் ஒன்று எடுத்துக்கிட்டு வரான். எடுத்துகிட்டு வந்து அந்த இவர்கிட்ட கொடுக்குறான், கோபாலகிருஷ்ண ஐயர்கிட்ட கொடுக்குறான். கொடுத்துட்டு அவர் வந்து அதை படித்து பார்க்குறாரு. படித்து பார்த்துட்டு சரி சரி வண்டி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண சுந்தரம் தான் வண்டி ஓட்டுறான். வர்றாங்க, அவர் ஜூனியர் வக்கீல் எல்லாருமே வர்றாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, இந்த மாமண்டூர்காரவங்க பலே பேர் வழியாக இருப்பாங்க போல இருக்குது, சாஸ்திரியை விடவே மாட்டேங்கிறாங்க, அந்த கல்யாணத்துக்கு செலவான மீதி பணத்தையும் வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்காங்க போல இருக்குது, அதுக்கு தான் அவர் கடிதம் எழுதியிருக்காரு அவங்கெல்லாம் வந்திருக்காங்கன்னு, நீங்கள் வாயேன் நம்ம அங்கே போய் அதை பார்த்துட்டு வரலாம், ஒரு தமாஷா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி அந்த ஜூனியர் வக்கீலையும் கூப்பிட்டுக்கிட்டு இந்த கல்யாண சுந்தரம் டிரைவராக வண்டி ஓட்டிகிட்டு வர்றாரு. எல்லோரும் அங்கே போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா அந்த இவர் கணபதி ராம சாஸ்திரிகள் வீட்டில் அந்த மாமண்டூர் வைத்தீஸ்வர ஐயரும் உட்காந்துருக்காரு. அவரோட அவர் சம்சாரம் வந்திருக்காங்க, அவர் பொண்ணு வந்திருக்காங்க, எல்லாருமே வந்திருக்காங்க. இவருக்கு ஒரு சந்தேகம், இது என்னது இது, இந்த வைத்தீஸ்வர ஐயர் வந்தது மட்டும் இல்லாமல் கல்யாண பொண்ணை எதுக்கு சேர்த்து கூட்டிகிட்டு வந்திருக்காரு அப்படின்னு இவங்களுக்கு ஒரு சந்தேகத்தோடு அங்கே போன உடனே அவர் சொல்கிறாரு, என்னை பெரிய சங்கடத்தில் இவங்க வந்து தள்ளிட்டார் இந்த ஐயர். எதனால் அப்படின்னா, இந்த பொண்ணை நாங்கள் என்ன பண்ண முடியும், கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு அந்த இவர் பேசிக்கிட்டு இருக்கும்போதே வைத்தீஸ்வர ஐயர் என்ன பண்ணுறாரு, பணக்காரவங்களுக்கு எப்பயுமே ஏழைங்களோட கஷ்டமே தெரியல. எனக்கு வந்து வேலை போய் 3 வருஷத்துக்கு மேலே ஆயிட்டு, நாங்கள் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறோம், இந்த பொண்ணுக்கும் வயசாயிட்டு, இந்த காலத்தில் வரன் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம், கல்யாணம் தட்டி போனால் எவன் கல்யாணம் பண்ணிக்க வருவான், நீங்கள் பாட்டுக்கு தடபுடலாக வந்து கல்யாணத்தை நிறுத்திட்டு வந்துட்டீங்க, இப்போ பொறுப்பு என் தலையில் தானே, நீங்களாக வரன் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போகிறீங்க, அதுக்காக தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்ன உடனே, என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு அவர் கேட்குறாரு. அந்த நேரத்தில் அந்த பொண்ணை பெற்றவர் இருக்கால்ல, அவள் வந்து ஏன் உங்கள் வீட்டில் கூட தான் ஒரு பையன் கல்யாணம் ஆகாமல் இருக்கான், அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொன்னோடனே, ஐயையோ இது நல்லா இருக்கே, உங்களுக்கு 1000 கஷ்டம் இருக்கலாம், அதுக்கு என் வீடு தான் கிடச்சிதா, யாருக்கு தான் சிரமம் இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சொல்லிகிட்டு இருக்கும்போதே அந்த கல்யாண பொண்ணையே கூப்பிட்டு கேட்டுடலாம் அப்படின்னுட்டு அந்த பெண்ணை கூப்பிட்டு, இங்கே வாம்மா, மாமா கேட்குறதுக்கு பதில் சொல்லு வைத்தீஸ்வர ஐயர் அப்படின்னு சொல்கிறாரு. போடியம்மா போ, போய் வெக்கப்படாமல் உன் மனசில் இருக்கிறதையெல்லாம் சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே அவ சொல்கிறா, எனக்கு வந்து ஒரு தடவை தட்டி போன பிறகு மறுபடியும் இங்கே வர இஷ்டம் இல்லை, ஆனால் இந்த பொண்ணு என்ன பண்ணுறா, இவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்கிறா, அதனால தான் நான் இங்கே அழைச்சிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறா. சொன்ன உடனே என்ன ஆகிடுது, கோபாலகிருஷ்ண ஐயரை பார்த்துட்டு, எங்கள் அப்பா சொல்கிறது நிஜம்தான், எனக்கு இவரை கல்யாணம் பண்ணிக்க தான் இஷ்டம், சம்மதத்து பேரில் தான், என்னோடய சம்மதத்தோட பேரில் தான் எங்கள் அப்பாவும் அம்மாவும் என்னை அழைச்சிட்டு வந்திருக்காங்க, யாரும் என்னை பலவந்தம் பண்ணலை அப்படின்னு சொல்கிறா. கோபாலகிருஷ்ண ஐயருக்கு ஒரே ஆச்சரியம். அப்படின்னா ஏம்மா நீ அன்றைக்கி அப்படி உன் கல்யாணத்தில் அப்படி அழுத அப்படின்னு கேட்ட உடனே அவ சொல்கிறா, நான் ஒன்றும் அழலை, நீங்கள் வந்து இந்த அமக்களம் பண்ணதை பார்த்த உடனே எங்கள் கல்யாணம் நின்று போயிட்டுனா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுல தான் நான் அழுதேன் அப்படின்னு சொல்கிறா. பரவாயில்லையே, ரொம்ப கெட்டிக்காரியாக இருக்கியே, ஆமாம் உனக்கே சம்மதம்னா எங்களுக்கு என்ன ஆட்சேபம் இருக்குது, எங்களுக்கும் ஒன்றும் ஆட்சேபம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோபாலகிருஷ்ண ஐயர் எழுந்திரிச்சிடுறாரு. எழுந்திரிச்ச உடனே இந்த கமலா சொல்கிறா, அப்பா நீங்கள் அவர்கிட்ட அன்றைக்கி 100 ரூபாய் வாங்கினீங்கல்ல, அது திருப்பி அவர்கிட்டயே கொடுங்க அப்படின்னு அவ சொல்கிறா. சொன்ன உடனே அவர், வேண்டாம் வேண்டாம், நாங்கள் வந்து உங்கள் கல்யாணத்தை நிறுத்தின நஷ்டத்துக்கு இது போன மாதிரி இருக்கட்டும் அப்படின்னுட்டு அவர் வெளியில் போயிடுறாரு. வெளியில் போன உடனே அவன் என்ன சொல்கிறான், அப்படியே போகிற வழியில் அந்த வக்கீல், ஜூனியர் வக்கீலை இறக்கி விட்டுட்டு அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போய் அவன் இருக்கும்போது திடீர்னு 3 மணிக்கு பெரியவர் உங்களை வர சொன்னார் அப்படின்னு ஒரு வேலைக்காரர் வந்து கூப்பிட்ட உடனே உடனே இவர் திடுப்புடுன்னு அந்த ஜூனியர் வக்கீல் வர்றாரு. மாடியில் பெரியவர் ரொம்ப கோபமாக பேசிகிட்டு இருக்காரு. என்னென்னா, அதான் அவர் பையன் இருக்கான்ல, அவன் என்ன பண்ணுறான், நான் அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னுட்டு அவங்க அப்பா கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது அவர் இந்த ஜூனியர் வக்கீல்கிட்ட சொல்கிறாரு, என்ன பண்ணுறது இப்போ, இவன் வேறு இந்த மாதிரி எனக்கு கல்யாணம் பண்ணி வையின்னு கேட்குற அளவுக்கு பைத்தியமாக மாறிட்டானே, நான் என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது அந்த கல்யாண சுந்தரம் சொல்கிறான், என்ன பண்ணுறது, அவங்க அம்மா கேட்டால உன் வீட்டில் ஒரு பையன் இருக்கானே அவனுக்கு கல்யாணம் பண்ணி வையின்னு சொன்னால, அதுக்கு நீ வந்து ஏதாவது பதில் பேசுனியா? நீ பாட்டுக்கு வேண்டான்னுட்டு வந்துட்ட. உங்களுக்கு வேணும்னா வேணும், வேண்டான்னா வேண்டாம். நீ வந்து சமூக தொண்டு தேசத்தொண்டு அப்படியெல்லாம் ஊருக்கு தான் பண்ணுவியே தவிர வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பண்ண மாட்ட போல இருக்குது. இப்படியெல்லாம் இருந்தால் தேசம் எங்கே உருப்பிடும் அப்படின்னெல்லாம் அந்த பையன் கண்டபடி அவங்க அப்பா கிட்ட பேசிகிட்டு இருக்கான். உடனே இவருக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியலை. அவர் சொல்கிறாரு, நான் ஒத்துக்கிட்டா கூட உங்கள் அம்மா ஒத்துக்கணுமேடா, உங்கள் அம்மா ஒத்துக்க மாட்டாளே, நான் என்ன பண்ணுவேன், அதனால தான்டா நான் இப்படியெல்லாம் யோசிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவன் சொல்கிறான், அப்படியெல்லாம் நீ சொல்லிக்கிட்டு இருந்தால் எப்படிப்பா, நீயும் தான் அவர் மனைவி பேச்சு கேட்குறவளாக இருக்க, அப்படி இருந்து என்ன பிரயோஜனம், எனக்கு வேணுங்கிறத நீ செஞ்சு கொடுக்க வேண்டியது தானே அப்படி எப்படின்னு அவன் பாட்டுக்கு அவங்க அப்பா கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கான். அந்த நேரத்தில் வெளியில் ஒரு வாசலில் வண்டி வர்ற சத்தம் கேட்குது. உடனே யார் வந்திருக்காங்க அப்படின்னு போய் எட்டி பார்த்தா கணபதி ராம சாஸ்திரிகள் தான் வண்டியிலேருந்து வர்றாரு. இது என்னடா கூத்து, மறுபடியும் சாஸ்திரி வர்றாரு, நம்மளை விடமாட்டார் போல இருக்கே அப்படின்னு அந்த ஜூனியர் வக்கீல் சொன்ன உடனே, வரட்டும் வரட்டும், என்ன வந்தாலும் அனுபவித்து தீர வேண்டியதான், எந்த வேலையில் அந்த கல்யாணத்தை நிறுத்தணுமோ தெரியல அப்படின்னு அந்த பெரியவர் சொல்கிறாரு. கணபதி ராம சாஸ்திரிகள் மாடிக்கு வர்றாரு. பார்த்தா முகமே கொஞ்சம் வேறுபட்ட மாதிரி இருக்குது, காலெல்லாம் தடுமாறுது, 10 வருஷம் வயசு கூடுன ஒரு மாதிரி ஒரு தோற்றம். உடனே இவர் கேட்குறாரு, சாஸ்திரிகளே விஷயம் என்ன ஆச்சு, ஏன் இப்படி வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு அவர். கேட்ட உடனே உட்காருங்க உட்காருங்க அப்படிங்கிறாரு. கணபதி ராம சாஸ்திரிகள் தொப்புன்னு உட்கார்றாரு. உட்காந்துக்கிட்டு அந்த கோபாலகிருஷ்ண ஐயரை பார்த்து, நல்ல காலம், நீங்கள் எல்லாருமா சேர்ந்து வந்து ஒரு பெரிய பாவத்துலேருந்து என்னை காப்பாற்றிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு முகத்தை மூடிட்டு அழுகுறாரு. உடனே அங்கே இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் புரியலை. அவரை வந்து அப்படியே ஆசுவாசப்படுத்தி என்ன என்ன நடந்தது அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, நல்ல காலம், நீங்கள் அன்றைக்கி குலசேகரபுரத்துக்கு ஒரு அரை மணி நேரம் லேட்டாக வந்திருந்தீங்க, ஒரு பெரிய விபத்தே நடந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் கை காலெல்லாம் நடுங்குது. ஐயோ என்ன என்ன நிதானமாக சொல்லுங்கள் பெரியவரே, என்ன என்ன அப்படின்னு கேட்கும்போது கணபதி ராம சாஸ்திரிகள் சொல்கிறாரு, அன்னைக்கு நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு திரும்பி போனீங்க பார்த்தீங்களா, எனக்கு என்ன பண்ணுறதுன்னே புரியல. ஆரம்பத்துலேருந்தே எனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டமே கிடையாது, ஏதோ துர்போதனையில் மயங்கி போய் தான் நான் ஒத்துக்கிட்டேன்.
சரி அப்படின்னுட்டு நீங்கள் வந்த பிறகு அவங்க என்ன பண்ணாங்க, கல்யாணம் நின்று போனதை வச்சு அவங்கெல்லாம் வந்து என்னை ஒரே நிர்பந்தப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணும் வந்து நான் கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம்தான்னு சொல்கிறா. எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. நீங்கள் எல்லாம் பாட்டுக்கு என்னை அப்படியே விட்டுட்டு வந்துட்டீங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், நான் பொண்ணோட தனியாக பேசணும், அதனால் நீங்கள்லாம் போங்க அப்படின்னு சொல்லிவிட்டு கமலாவை மட்டும் என்கிட்ட நின்று கொஞ்சம் பேசுமா, நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டேன். கேட்ட உடனே அவளும் பதில் சொல்ல ஆரம்பித்தா. நான் அவளை கேட்டேன், இவங்கெல்லாம் உன்னை நிர்பந்தப்படுத்தி தான் கல்யாணம் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டபோது அவள் சொன்னா, இல்லை இல்லை, அவங்கெல்லாம் நிர்பந்தப்படுத்தவே இல்லை, நான் தான் எப்படியாவது உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் தான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே, எதுக்காக நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒத்துக்கிட்ட? நீ நிஜத்தை பேசுனேன்னா உன் மேலே எனக்கு ஒரு நம்பிக்கை வரும், நானும் சரின்னு ஒத்துக்குவேன். அதனால் நீ உள்ளதை சொல்லு, பொய் மட்டும் என்கிட்ட சொல்லாத. அதுக்கு பிறகு நான் வந்து என்ன பண்ணணுங்கிறத முடிவு எடுக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். சொன்ன உடனே இவ என்ன பண்ணுறா, சொல்ல ஆரம்பிக்கிறா. எனக்கு வந்து எங்கள் அப்பாவும் அம்மாவும் ரொம்ப தரித்திரமாக ரொம்ப கஷ்டமான நிலையில் இருக்காங்க. அப்பாவுக்கு வேலை போய் 3 வருஷம் ஆயிட்டு. எங்கள் வீட்டில் ஒரு 5 பேர் தம்பி தங்கச்சிங்க இருக்காங்க. சில நாள் சாப்பாடு கூட கிடைக்கிறதில்ல. ஆனால் நீங்கள் பணக்காரர் அப்படின்னு எங்களுக்கு தெரியும். உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இவங்க எல்லாருக்கும் ஒரு ஒத்தாசை பண்ணலான்னு என் மனசில் தோணுச்சு. அதுக்காக தான் நான் வந்து ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே உடனே இவர் கேட்குறாரு, அப்போ நீ அவங்க அப்பா அம்மா கஷ்டத்தை பார்க்க சகிக்காமல் தான் என்னை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டேன்னு சொல்லு. அவங்களுக்கு நான் ஒத்தாசை செய்ய முடியாது அப்படின்னு சொன்னால் நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டோடனே அவர் சொல்கிறாரு, அவங்க என்னை வளர்க்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு பணம் செலவு பண்ணி வளர்த்துருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொன்ன உடனே, சரி அதுக்கு என்ன, எல்லாருமே பெண்ணோ பிள்ளையோ வளர்த்து தானே கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க, இதில் என்ன பெரிய கஷ்டம் இருக்குது அப்படின்னு கேட்ட உடனே அவ சொல்கிறா, பெத்தவளாக இருந்தால் நீங்கள் சொல்கிறது சரிதான், ஆனால் அவங்க 2 பேரும் என்னை பெற்றவங்களே இல்லை அப்படின்ன உடனே அவருக்கு ஒரே ஆச்சரியம், அதிர்ச்சி, தூக்கி வாரி போடுது. என்னம்மா சொல்கிற நீ, நிஜமாவா அப்படின்னு கேட்டோடனே அப்போ கமலா சொல்கிறா, உங்களுக்கு கொஞ்சம் புண்ணியம் இருக்கும், கொஞ்சம் மெதுவாக பேசுங்க, நான் சொன்னதையெல்லாம் அவங்ககிட்ட சொல்லிடாதீங்க. எனக்கே ஒரு மாதத்துக்கு முன்னால் தான் இந்த விஷயமே தெரியும். ஒரு நாள் எங்கள் அப்பாவும் அம்மாவும் கதவை சாத்திக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. என் கல்யாணத்தை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே கொஞ்சம் ஒட்டு கேட்க ஆரம்பித்தேன். அப்போ எங்கள் அப்பா சொல்கிறாரு, கமலாவை பலி கொடுக்கணுங்கிறியா அப்படின்னு எங்கள் அம்மாட்ட கேட்குறாரு. உடனே எங்கள் அம்மா சொல்கிறாங்க, பலி கொடுக்கறதுங்கிறது கிடையாது, பணக்கார இடத்துல தானே நம்ம வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறோம். இவ ஒரு நடு ரோட்டில் அனாதையாக கடந்தா, நம்ம எடுத்துகிட்டு வந்து 13 வருஷமாக வளர்க்குறோம்ல, இவளுக்கும் நம்ம பெற்ற குழந்தைங்களுக்கும் ஏதாவது இது வரைக்கும் நம்ம வித்தியாசம் பார்த்துருக்கோமா? எல்லாத்தையும் ஒன்றா நினச்சி தானே நம்ம வளர்க்குறோம். ஏதோ இவ வந்ததுக்கு பிறகு நம்ம வீட்லேயும் 4-5 பிள்ளைங்க பிறந்துட்டுது, வீட்டில் கஷ்டம் தாங்க முடியல. இத்தனை வருஷமாக நம்ம வளர்த்ததுக்கு அவளுக்கும் அதுக்கு பணக்கார வீட்டுக்கு போனால் ஒரு உபகாரம்தான், நமக்கும் ஒரு உபகாரம் தானே அப்படின்னு, அதனால தானே நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு எங்கள் அம்மா சொன்னான். அப்போ தான் எனக்கு வந்து நான் அவங்க பிள்ளை இல்லை அப்படின்னு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்ட உடனே இவருக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. உடனே அவர் மனசு மட்டும் ஏதோ ஒரு படார் படாருங்கிற மாதிரி இருக்குது. பயமாகவும் இருக்குது, சந்தேகமாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது, என்ன நிலையில் இருக்குன்னே சொல்ல முடியல. அப்போ அவர் கேட்குறாரு, ஏம்மா உன்னோட வயசு என்ன? 16 வயசு ஆகுது அப்படின்னு சொல்கிறான். உங்கள் அப்பா அம்மாவை பற்றி உனக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கா அப்படின்னு கணபதி ராமசாஸ்திரிகள் கேட்குறாரு. ஒன்றுமே ஞாபகம் இல்லை. சரி, உன்னை எங்கே தான் கண்டெடுத்தாங்களாம், அதாவது உனக்கு தெரியுமா? ஆமாம் ஆமாம், கும்பகோணத்தில் மகாமகத்தும் போது நான் அகப்பட்டதாக பேசிக்கிட்டாங்க அப்படின்ன உடனே அந்த கணபதி ராம சாஸ்திரிகள் என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் பக்கத்தில் வா, உன்னோட வலது காதை கொஞ்சம் மடித்து காட்டேன் அப்படின்னு கேட்குறார். உடனே அவள் அப்படி தயங்கி நிற்கும்போது, வாம்மா ஒரு விஷயத்துக்காக தான் கேட்குறேன், உன்னோட வலது காதை கொஞ்சம் மடித்து காட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அவள் பக்கத்தில் வந்து காதை மடித்து காட்டுனா அந்த காதுக்கு பின்னால் 3 கருப்பு மச்சம் பளிச்சுன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. ஐயோ என் கண்ணே, என் சொந்த பொண்ணுடி நீ அப்படின்னு கத்திக்கிட்டே அவளை கட்டி பிடிச்சிக்க போனேன். திடீர்னு கண் இருண்டு மயக்கம் வந்து கீழே விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கணபதி ராம சாஸ்திரி அப்படியே நிறுத்துறாரு. இப்போது அந்த ஜூனியர் வக்கீலுக்கு ஓரளவு விஷயம் என்ன ஏதுன்னு புரிஞ்சிட்டுது. அதுக்கப்புறம் நீங்கள் 3 பேரும் எனக்கு ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கீங்க, நான் எவ்வளோ பெரிய பாவம் பண்ண இருந்தேன், அந்த பாவத்திலேருந்து என்னை மீட்டு என் பொண்ணையும் என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துட்டீங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, நீங்கள் தான் மற்ற வேலைகளையும் செஞ்சு கொடுக்கணும், குழந்தைக்கு நான் கல்யாணம் பண்ணி கொடுத்தா தான் என்னோடய மனசுக்கு நிம்மதி வரும், அதனால் கோபாலகிருஷ்ண ஐயரே நீங்கள் என்ன பண்ணுங்க, என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், உங்கள் பிள்ளைக்கே என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கங்களேன் அப்படின்னு கணபதி ராம சாஸ்திரிகள் கேட்குறாரு. கேட்ட உடனே சொத்தையும் எழுதி வைக்கிறாரு. ஒரு சொத்துக்களை எல்லாம் அந்த பொண்ணு பேரில் எழுதி வச்சோடனே அந்த இவர் கோபாலகிருஷ்ண ஐயரோட மனைவிக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா சொத்தும் வருது, பொண்ணும் வருது, பொண்ணும் ரொம்ப தெரிஞ்ச பொண்ணாகவும் இருக்குது அப்படின்னு அவங்களுக்கும் ஒரே சந்தோஷம். இந்த விஷயத்தில், இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற விஷயத்தில் அந்த கல்யாண சுந்தரம் வச்சுருந்த அந்த பிடிவாதமும் உறுதியும் அந்த ஜூனியர் வக்கீலுக்கு ரொம்ப பிடிச்சிருது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, இந்த கல்யாணத்தை செஞ்சு முடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதைக்கு தலைப்பு கமலாவின் கல்யாணம் அப்படின்னு வரும்போது கமலாவோட பேரும் வந்திருக்கு, கல்யாண சுந்தரத்தோட பேரும் வந்திருக்கு. இந்த கல்யாண சுந்தரம் கமலாவின் கல்யாண சுந்தரம் அப்படிங்கிற அந்த பொருளும் அந்த கதைக்கு வந்திருக்கு அப்படின்னு கல்கி எழுதிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக அதை சொல்கிறாரு. ரொம்ப இந்த கதையை சொல்லும்போது எனக்குமே இந்த கடைசியில் தானே அந்த கதைக்கு முடிவு நமக்கு தெரிஞ்சுது, ஒரு ஆச்சரியமாக தான் இருந்தது. சரி, அந்த கதையை உங்களோட பகிர்ந்துக்கலாமே அப்படின்னு நினச்சேன். ரொம்ப நன்றி. தொடர்ந்து பாருங்கள், நிறைய கதைகள் சொல்லிகிட்ருக்கேன், நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். madhisoodi மூலமாக தான் சொல்கிறேன், சரிங்களா? நன்றி.